கருடன் அடையாளப்படுத்தப்படும் மூவகை மனிதர்கள். மனிதர்களில் பலவிதம் என்றால் அவர்கள் கடவுள் மீது வைக்கும் நம்பிக்கையும் பலவிதமாகிறது.
கருடன் அடையாளப்படுத்தப்படும் மூவகை மனிதர்கள். மனிதர்களில் பலவிதம் என்றால் அவர்கள் கடவுள் மீது வைக்கும் நம்பிக்கையும் பலவிதமாகிறது.
பூலோகத்தை காக்கும் மகாவிஷ்ணு தனது வாகனமான கருடனின் மீது அமர்ந்து சுற்றி வந்தபோது பூமியின் பசுமை சூழலில் மயங்கி சிறிது நேரம் அங்கு இளைப்பாற விரும்பினார்.
பூலோகத்தை காக்கும் மகாவிஷ்ணு தனது வாகனமான கருடனின் மீது அமர்ந்து சுற்றி வந்தபோது பூமியின் பசுமை சூழலில் மயங்கி சிறிது நேரம் அங்கு இளைப்பாற விரும்பினார்.
தென்னை மரக் கீற்றினை அனுபவித்தபடி மகாவிஷ்ணு தென்னை மரக் காற்றினை அனுபவித்தபடி மகாவிஷ்ணு கருடனிடம் ஒரு கேள்வியை கேட்டார்.
தென்னை மரக் கீற்றினை அனுபவித்தபடி மகாவிஷ்ணு தென்னை மரக் காற்றினை அனுபவித்தபடி மகாவிஷ்ணு கருடனிடம் ஒரு கேள்வியை கேட்டார்.
கருடா, இந்த உலகத்தில் எத்தனை வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று உனக்கு தெரியுமா?
கருடா, இந்த உலகத்தில் எத்தனை வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று உனக்கு தெரியுமா?
அதைக் கேட்டு கருடன் திகைத்தான். ஆனால் கேட்டது எஜமானனாயிற்றே.
அதைக் கேட்டு கருடன் திகைத்தான்.
உடனே இந்த உலகத்தில் மூன்று வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள் பகவானே என்று பதிலளித்தார்.
ஆனால் கேட்டது எஜமானனாயிற்றே. உடனே இந்த உலகத்தில் மூன்று வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள் பகவானே என்று பதிலளித்தார்.
வியப்பில் புருவத்தை உயர்த்திய மகாவிஷ்ணு, என்ன சொல்கிறாய் கருடா? இத்தனை கோடி மனிதர்கள் வாழும் பூமியில் மூன்று வகையான மனிதர்கள் மட்டும்தானா இருக்கிறார்கள் என்றார்.
வியப்பில் புருவத்தை உயர்த்திய மகாவிஷ்ணு, என்ன சொல்கிறாய் கருடா? இத்தனை கோடி மனிதர்கள் வாழும் பூமியில் மூன்று வகையான மனிதர்கள் மட்டும் தானா இருக்கிறார்கள் என்றார்.
இறைவா, எல்லாம் அறிந்த நீங்கள் என் மூலம் இந்த உலகுக்கு எதையோ சொல்ல நினைக்கிறீர்கள் என்பதை நான் அறியாமல் இல்லை.
இறைவா, எல்லாம் அறிந்த நீங்கள் என் மூலம் இந்த உலகுக்கு எதையோ சொல்ல நினைக்கிறீர்கள் என்பதை நான் அறியாமல் இல்லை.
இருந்தாலும் நீங்கள் கேட்பதற்கு என்னால் பதில் கூற கூறாமல் இருக்க முடியவில்லை.
இருந்தாலும் நீங்கள் கேட்பதற்கு என்னால் பதில் கூற கூறாமல் இருக்க முடியவில்லை.
அதனால்தான் அப்படிச் சொன்னேன். இந்த உலகில் பறவையும் அதன் குஞ்சுகளும் போல வாழும் மனிதர்கள் ஒரு வகை.
அதனால்தான் அப்படிச் சொன்னேன். இந்த உலகில் பறவையும் அதன் குஞ்சுகளும் போல வாழும் மனிதர்கள் ஒரு வகை.
பசுவும் அதன் கன்றும் போல வாழும் மனிதர்கள் மற்றொரு வகை. கணவன் மனைவி போல் வாழும் மனிதர்கள் இன்னொரு வகை.
பசுவும் அதன் கன்றும் போல வாழும் மனிதர்கள் மற்றொரு வகை.
இப்படி மூன்று வித மனிதர்கள்தான் உலகில் இருக்கிறார்கள் என்றார் கருடன்.
கணவன் மனைவி போல் வாழும் மனிதர்கள் இன்னொரு வகை.
சரி, இப்படி சுருக்கமாகச் சொன்னால் எப்படி விரிவான விளக்கம் வேண்டும் கருடா என்றார் மகாவிஷ்ணு.
இப்படி மூன்று வித மனிதர்கள்தான் உலகில் இருக்கிறார்கள் என்றார் கருடன். சரி, இப்படி சுருக்கமாகச் சொன்னால் எப்படி?
கருடனும் சொல்லத் தொடங்கினான்.
விரிவான விளக்கம் வேண்டும் கருடா என்றார் மகாவிஷ்ணு.
இறைவா, முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் பறவையானது தனது குஞ்சுகளுக்காக பகலில் இரை தேடிச் செல்லும்.
கருடனும் சொல்லத் தொடங்கினார். இறைவா, முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் பறவையானது தனது குஞ்சுகளுக்காக பகலில் இரை தேடிச் செல்லும்.
அந்நேரத்தில் சில குஞ்சுகள் பாம்புக்கு இரையாகிவிடும். இழந்துவிட்ட குஞ்சுகளுக்காக அந்த பறவை வருத்தப்படாது.
அந்நேரத்தில் சில குஞ்சுகள் பாம்புக்கு இரையாகிவிடும்.
மாறாக கூட்டில் இருக்கும் மற்ற குஞ்சுகளுக்கு இரை கொடுக்கும்.
இழந்துவிட்ட குஞ்சுகளுக்காக அந்த பறவை வருத்தப்படாது.
வளர்ந்ததும் குஞ்சுகள் பறக்க முயற்சிக்கும்.
மாறாக கூட்டில் இருக்கும் மற்ற குஞ்சுகளுக்கு இரை கொடுக்கும்.
மரத்திலிருந்து கீழே விழும். சில மடிந்து போகும்.
வளர்ந்ததும் குஞ்சுகள் பறக்க முயற்சிக்கும்.
அப்போதும் தாய் பறவை மடிந்ததைப் பற்றி சிந்திக்காமல் வழக்கமான பணியை செய்ய கிளம்பிவிடும்.
மரத்திலிருந்து கீழே விழும். சில மடிந்து போகும். அப்போதும் தாய் பறவை மடிந்ததைப் பற்றி சிந்திக்காமல் வழக்கமான பணியை செய்ய கிளம்பிவிடும்.
குஞ்சுகளும் தாயை விட்டு பிரிவதில்லை. வருத்தம் கொள்ளாது. இந்த இரை தேடும் பறவையைப் போல் எந்திரமயமான வாழ்க்கை வாழும் மனிதர்கள் வறுமையுடன் போரிடுவார்கள்.
குஞ்சுகளும் தாயை விட்டு பிரிவதில்லை. வருத்தம் கொள்ளாது. இந்த இரை தேடும் பறவையைப் போல் எந்திரமயமான வாழ்க்கை வாழும் மனிதர்கள் வறுமையுடன் போரிடுவார்கள்.
கிடைத்த வருமானத்தில் வாழ்க்கை நடத்த போரிடுகிறார்கள். எனவே இவர்களுக்கு இறைவனைப் பற்றிய சிந்தனை இருப்பதில்லை.
கிடைத்த வருமானத்தில் வாழ்க்கை நடத்த போரிடுகிறார்கள்.
இரண்டாவது, பசுவும் கன்றும் எப்படி என்றால் வேறு வேறு இடத்தில் கட்டப்பட்டிருக்கும் பசுவை பார்த்து கன்றும் கன்றை பார்த்து பசுவும் சத்தம் போடும்.
எனவே இவர்களுக்கு இறைவனைப் பற்றிய சிந்தனை இருப்பதில்லை. இரண்டாவது, பசுவும் கன்றும் எப்படி என்றால் வேறு வேறு இடத்தில் கட்டப்பட்டிருக்கும் பசுவை பார்த்து கன்றும் கன்றை பார்த்து பசுவும் சத்தம் போடும்.
தாயிடம் பால் குடித்தால் தன்னுடைய பசி அடங்கிவிடும் என்பது கன்றிற்கு தெரியும்.
தாயிடம் பால் குடித்தால் தன்னுடைய பசி அடங்கிவிடும் என்பது கன்றிற்கு தெரியும்.
ஆனால் அதை அதன் கழுத்தில் கட்டியிருக்கும் கயிறு அங்கிருந்து நகர விடாமல் தடுக்கும்.
ஆனால் அதை அதன் கழுத்தில் கட்டியிருக்கும் கயிறு அங்கிருந்து நகரவிடாமல் தடுக்கும்.
இரண்டாம் வகை மனிதர்கள் இந்த பசு கன்றை போன்றவர்கள். அவர்களுக்கு கடவுள் சிந்தனை இருக்கும்.
இரண்டாம் வகை மனிதர்கள் இந்த பசு கன்றை போன்றவர்கள்.
கடவுளை அடைந்தால் நம்முடைய வாழ்வு சுகமாகும் என்பது அவர்களுக்கு தெரியும்.
அவர்களுக்கு கடவுள் சிந்தனை இருக்கும்.
ஆனால் குடும்பம், பாசம், பந்தம், ஆசை போன்ற கயிற்றில் சிக்கிக்கொண்டு ஆனால் குடும்பம், பாசம், பந்தம், ஆசை போன்ற கயிற்றில் சிக்கிக் கொண்டு இறைவனை முழுமையாக அடைய முடியாமல் தவிப்பார்கள்.
கடவுளை அடைந்தால் நம்முடைய வாழ்வு சுகமாகும் என்பது அவர்களுக்கு தெரியும். முழுமையாக அடைய முடியாமல் தவிப்பார்கள். மூன்றாவது கணவனும் மனைவியையும் போல எப்படியென்றால் இதற்கு முன்பு யார் என்றே தெரிந்திராத ஒரு பெண்ணை மணந்த கணவன் ஒருவித கூச்சத்தால் அவளுடைய முகம் பார்த்து பேசாமல் ஒதுங்கிச் செல்வான்.
மூன்றாவது கணவனும் மனைவியையும் போல எப்படியென்றால் இதற்கு முன்பு யார் என்றே தெரிந்திராத ஒரு பெண்ணை மணந்த கணவன் ஒருவித கூச்சத்தால் அவளுடைய முகம் பார்த்து பேசாமல் ஒதுங்கிச் செல்வான்.
புதியதாக வந்த மனைவியும் அப்படித்தான். ஆனால் மனைவி தன்னுடைய கணவரை தன் பக்கம் ஈர்ப்பதற்காக அவனுக்கு பிடித்த வகையில் தன்னை அலங்கரிப்பாள், பிடித்ததை சமைப்பாள்.
புதியதாக வந்த மனைவியும் அப்படித்தான். ஆனால் மனைவி தன்னுடைய கணவரை தன் பக்கம் ஈர்ப்பதற்காக அவனுக்கு பிடித்த வகையில் தன்னை அலங்கரிப்பாள், பிடித்ததை சமைப்பாள்.
அவனுக்காகவே பிறந்தவள் நான் என்பதை கணவனுக்கு உணர்த்தி அவனுக்கு தன் பக்கம் தன் தன் பக்கம் ஈர்ப்பாள்.
அவனுக்காகவே பிறந்தவள் நான் என்பதை கணவனுக்கு உணர்த்தி அவனுக்கு தன் பக்கம் தன்னை தன் பக்கம் ஈர்ப்பாள்.
நாளடைவில் மனைவியின் அன்பில் கணவன் கரைவான். அவளை விட்டு பிரிய அவனுக்கு மனம் இருக்காது.
நாளடைவில் மனைவியின் அன்பில் கணவன் கரைவான்.
மூன்றாம் வகை மனிதர்கள் இப்படிப்பட்டவர்கள்தான்.
அவளை விட்டு பிரிய அவனுக்கு மனம் இருக்காது.
அவர்கள் கடவுள் சிந்தனையிலேயே காலத்தை கழிப்பார்கள்.
மூன்றாம் வகை மனிதர்கள் இப்படிப்பட்டவர்கள்தான். அவர்கள் கடவுள் சிந்தனையிலேயே காலத்தை கழிப்பார்கள்.
ஆரம்பத்தில் அவர்களை சோதித்த கடவுள் பின்னர் அவர்களை தன்னுடைய ஐக்கியமாக்கிக் கொள்வார்.
ஆரம்பத்தில் அவர்களை சோதித்த கடவுள் பின்னர் அவர்களை தன்னுடைய ஐக்கியமாக்கிக் கொள்வார்.
அதன்பின் அவர்களை பிரிக்க எந்த சக்தியாலும் முடியாது என்று கூறி முடித்தார் கருடன்.
அதன்பின் அவர்களை பிரிக்க எந்த சக்தியாலும் முடியாது என்று கூறி முடித்தார் கருடன்.
அதைக் கேட்ட மகாவிஷ்ணு கருடனின் அறிவை பாராட்டினார். நாமும் மூன்றாவது வகை மனிதரை மனிதராக கடவுளுட கடவுளிடம் ஐக்கியமாவோம்.
அதைக் கேட்ட மகாவிஷ்ணு கருடனின் அறிவை பாராட்டினார். நாமும் மூன்றாவது வகை மனிதரை மனிதராக கடவுளுட கடவுளிடம் ஐக்கியமாவோம்.